இப்போ ஒரு வாழைக்காய் எடுத்து நான் கட் பண்ணி எடுத்துருக்கேன். தண்ணியும் கொதிச்சிருச்சு. இப்போ அதை சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூனுக்கு கம்மியாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு 2 நிமிஷம் வேக விட்டால் போதும். ரொம்ப வேக வேண்டாம், குழையணும்னு இல்லை. 2 செகண்ட் வெந்தாலே போதும் நமக்கு. இப்போ வேகட்டும். ஹை ஃப்ளேமில் வச்சு வேக விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வாழைக்காயை எடுத்துக்கலாம். இப்போ 10 நிமிஷமாக, ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷமாக நான் துவரம் பருப்பு எடுத்து ஊற வச்சு எடுத்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. பருப்பு சேர்த்தாச்சு. ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு கம்மியாக மஞ்சள் தூள், ஒரு சிட்டியை பெருங்காயத்தூள், ஒரு 3 சின்ன வெங்காயம், 2 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. 2 இனுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது இப்போ நம்ம ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பருப்பு நமக்கு ப்ரெஷரும் போயிடுச்சுங்க. வேக விட்டு எடுத்தாச்சு. பருப்பு பார்த்தாலே இப்படி நசுக்கணுங்க. இப்போ நமக்கு இது கூட காய் என்னன்னாலும் காய் நம்மளுடைய விருப்பம் தாங்க. கத்திரிக்காய், முருங்கைக்காய், என்ன வெஜிடபிள் இருக்கோ அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. நானும் கத்திரிக்காய், முருங்கைக்காய், கேரட்டு, பீன்ஸ் எடுத்திருக்கேன். இது கூடயே தக்காளி, மிளகாய், கொஞ்சமாக பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், சாம்பார் வெங்காயம். காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ காய்க்கு ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வாழைக்காய் வறுவலுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க, 2 ஸ்பூன் அளவுக்கு. எண்ணெய் சூடானதும் கடுகு 1 டீஸ்பூன், ஜீரகம் 1 டீஸ்பூன், கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு ஒரு ஒரு டீஸ்பூன் வச்சு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இது கூடயே பொரிஞ்சதும் பூண்டு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் போட்டு வதக்கி விட்டுக்கோங்க. வதங்கியதும் 1/4 டீஸ்பூன் கம்மியாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள். இப்போ வாழைக்காயும் சேர்த்துக்கோங்க. வேக வச்ச வாழைக்காயும் குழஞ்சிடக்கூடாது, அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஏற்கனவே வாழைக்காயில் கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கோம். இப்போ கொஞ்சமாக போட்டு வறுவல் பண்ணிக்கோங்க. உப்பு எப்பயும் செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், எப்படி நம்ம ஒரு 2-3 ஐட்டம் சமைக்கும்போது எப்படி பிளான் பண்ணி சமைக்கலான்னு நான் லஞ்ச் மண்ணிலலாம் சொல்லியிருக்கேங்க. அதனால் நான் இதில் சொல்லலை, வீடியோலாம் போய் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
இது இப்போ நம்ம லோ ஃப்ளேம் ஹை ஃப்ளேம்லும் போட்டு நம்ம வறுவல் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய வாழைக்காய் வறுவலும் இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. அருமையாக இருக்குங்க சாம்பார் சாதத்தோட சாப்பிட்றதுக்கு. இப்போ வெண்டைக்காய் வறுவலுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நான் வெண்டைக்காயை கொஞ்சம் வழுவழுப்பு தன்மை போகிறதுக்காக நான் வதக்கி எடுத்துட்டேன். உங்களுக்கு நான் அதெல்லாம் வதக்கி காட்ட லென்த்தியாக போயிருங்க. வறுவலோ பொரியல் எந்த நாளும் நீங்கள் வைக்கும்போது வெண்டைக்காயை கொஞ்சம் வதக்கிட்டு அப்புறமேலு பொரியல் சமைச்சு பாருங்கள், நல்லாயிருக்குங்க. அந்த விழுவிழுப்பு தன்மை போயிட்டு கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இது கூட கட் பண்ண வெங்காயம், பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ நம்ம வதக்கி வச்ச வெண்டைக்காயும் சேர்த்துக்கோங்க. வெண்டைக்காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட 1/4 டீஸ்பூன் கம்மியாக மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் மிளகாத்தூள். இப்போ இதை வதக்கி விட்டுக்கோங்க. இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. அருமையான வெண்டைக்காய் பொரியலும் இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. வெண்டைக்காய் வைக்கிற முறை நான் சொல்லியிருக்கேங்க நிறையா வீடியோவில். இன்றைக்கி நான் சொல்கிறேன், நீங்கள் வெண்டைக்காய் பொரியல் பண்ணாலும் சரி, குழம்பு பண்ணினாலும் சரி, வெண்டைக்காயில் எந்த டிஷ்ஷு பண்ணாலும் இந்த மாதிரி ஒரு தடவை ஜஸ்ட்டு நீங்கள் கொஞ்சம் லைட்டாக வதக்கிட்டு அப்புறமேலு நீங்கள் எல்லாம் ட்ரை பண்ணுங்கள். எது சூப்பராக இருக்குங்க. அந்த விழுவிழுப்பு தன்மை இல்லாமல் சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். வெண்டைக்காய் உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. அடிக்கடி வச்சு சாப்பிடுங்க. இது இப்போ நம்ம இறக்கிக்கலாம். இப்போ நம்ம சாம்பாரை ரெடி பண்ணிக்கலாங்க. 1 ஸ்பூன் மல்லிப்பொடி, 1 டீஸ்பூன் டிஃபன் சாம்பார், காரத்துக்கு 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் எடுத்துருக்கேன். இப்போ லோ ஃப்ளேமில் போட்டுட்டு பாத்திரத்தில் இப்போ சூடாக்கிக்கோங்க. நம்ம அந்த பொடி வறுக்கும் போதே நல்லா ஜம்முன்னு வாசனை வருங்க. நம்ம அப்போ அதில் எப்பையும் சேர்த்துக்கோங்க. இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. ஒரு அரை நெல்லிக்காய் சைஸில் எடுத்து ஒரு தடவை பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ சாம்பார் நமக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ தக்கன நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் 2 நிமிஷம் கொதிக்க விட்டுக்கோங்க. உப்பு, உரப்பு, காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா புளிப்பு கூடிய நமக்கு புளிக்குழம்பு டேஸ்ட்டு வந்துடும். எப்பயும் சாம்பாருக்கு லிமிட்டாக தான் புளி ஊற்றணுங்க. அதிகம் புளி ஊற்ற வேண்டாம். அந்த சாம்பார் டேஸ்ட்டே மாறிடும். நமக்கு சாம்பார் எவ்வளோ தேவையோ அதை தக்கன வச்சா போதும்.
இப்போ நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம உப்பு போட்டிருக்கோம். இப்போ சாம்பார் எல்லாம் கூட்டி வச்சதுனால கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட மல்லி இலை கொஞ்சம் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. அந்த சாம்பாரை நமக்கு பேலன்ஸ் பண்ணி கொடுக்குங்க. காரம், புளிப்பு, இனிப்பு எல்லாம் இந்த மாதிரி சாம்பார் வச்சு கொடுக்கும்போது டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான ஒரு சாம்பார் தான் நான் சொல்லி கொடுத்துருக்கேன் அக்கா. இந்த மாதிரி லஞ்ச் மெனு வேணும்னா கமெண்டில் கேளுங்க, சப்போர்ட்டு பண்ணுங்கள். இப்போ நல்லாவே நமக்கு கொதிக்கிது. ஒரு 2 நிமிஷம் சிம்மில் போட்டுட்டு அப்படியே கொதிக்கட்டும். அருமையாக இருக்குங்க சாம்பார். இது பிகினர்ஸ் கூட டக்குன்னு செஞ்சிடலாம். ஒரு சிம்பிளாக நமக்கு வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வந்தால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க பிகினர்ஸுக்கு. இன்றைக்கி நம்ம பார்த்த ரெசிபி எல்லாமே டிஃபன் சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம ரசம் வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதற்கு சாம்பாருக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. இப்போ எண்ணெய் சேர்த்துங்க. நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெயில் தாளிச்சுக்கிறேன். நீங்கள் நல்லெண்ணெய் இருந்தால் கையில் எண்ணெய் இருக்கோ அந்த எண்ணெய் எடுத்து தாளிச்சுக்கோங்க. நமக்கு தேங்காய் எண்ணெயில் தாளிக்கும் போது சாம்பார் நல்லாவே மணமாக இருக்குங்க. கடுகு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கடுகு வெந்தயம் பொரிஞ்சதும் இதில் கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஒரு வத்தல் கிள்ளி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதில் கொஞ்சமாக ஃப்ளேவருக்காக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு தாளித்து விட்டுக்கோங்க. சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம ரசம் வச்சுக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1/4 டீஸ்பூனுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. இப்போ கடுகு வெந்தயம் பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ இதில் கொஞ்சமாக ஒரு வத்தல், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 1 டீஸ்பூனுக்கு மிளகு, 1 டீஸ்பூனுக்கு ஜீரகம், கொஞ்சம் பூண்டு இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக பெருங்காயம், இது கூட ஒரு தக்காளி மீடியம் சைஸில் கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ரசத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். வதக்கி எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம புளி கரைச்சி எடுத்துருக்கேன். கொஞ்சமாக உங்கள்கிட்ட விருப்பப்பட்டால் கொஞ்சம் பருப்பு தண்ணி சேர்த்துட்டு ரசம் வைங்க, அருமையாக இருக்குங்க. நான் பருப்பு தண்ணி எடுத்ததை காட்டல, நானும் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு 2 நிமிஷம் இருக்கட்டும், அவ்வளோ ரசம் ரெடி ஆகிடும். கொஞ்சமாக மல்லி இலை தூவிக்கங்க.
ஒரு 2 நிமிஷத்துல நமக்கு நுர கட்டிடுங்க. இப்போ நமக்கு பார்த்திங்கன்னா தெரியும் ரசம் அருமையாக நுர கட்டிடுச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த டயத்தில் நமக்கு ரசத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வெல்லமாக சீனியாக எதுனாலும் சேர்த்துக்கோங்க. ரசத்தை அவ்வளோ அருமையாக டேஸ்ட் எடுத்து கொடுக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் ட்ரை பண்ணலைன்னா கமெண்டில் சொல்லுங்கள் ரசம் எப்படி இருந்துச்சுன்னு. ஸ்டவ் ஆஃப் பண்ணி மஞ்சட்டு இருந்தாலும் நமக்கு கொதிக்குதுங்க. அருமையான லஞ்ச் எனக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஒரு அருமையான தேவிஸ் கிச்சனில் ஒரு லஞ்ச் மெனு ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். ரொம்ப சிம்பிளான ஒரு லஞ்ச் மெனுங்க. பிகினர்ஸ்க்குலாம் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருங்க. யாருனாலும் வீட்டுக்கு ஒரு கெஸ்ட்டு வந்தால் இந்த மாதிரி சிம்பிளாக ஒரு லஞ்சு கொடுக்கலாங்க. அருமையாக இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நம்ம சாம்பார், அப்பளம், வாழைக்காய் வறுவல், வெண்டைக்காய் பொரியல், ரசம், இது பாயாசம் நான் வச்சதுங்க. அதனால் நான் வச்சுருக்கேன் கோதுமை பாயாசம். இந்த மாதிரி ரெசிபிலாம் வேணும்னா கேளுங்க. லஞ்ச் மெனுலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.